வீணா போயிடும்.
Hi guys, Assalamu alaikum, welcome back to my channel. இன்ஷால்லா இன்றைக்கான வீடியோவில் டுடே ஃப்ரைடே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock போல் அம்மா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஊர் பழையார் போயிட்டு கொஞ்சம் மீன்லாம் வந்து சீப்பான ரேட்டில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் வாழை மீன், அப்புறம் இன்னும் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியான மீன்லாம் கலந்தா மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாழை மீனில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விதமான மீன் இருக்குது. ஒன்று வந்து சுண்ணாம்பு வாழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று ஒரே முள்ளாக இருக்கும். ஸோ அது முள் வாழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்சம் எல்லா மீனுமே வந்து கலந்தா மாதிரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது என்னென்ன மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, பட் நான் சாப்பிட்ருக்கேன். இது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மீன் வந்து உரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கலந்தா மாதிரி நிறைய மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மீனோட நேம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இது மாதிரி சீப்பாக நீங்கள் எந்த ஊருக்கு போயிட்டு மீன்லாம் வந்து வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழையாறில் தான் மீன்காரங்க எல்லாருமே சீப்பான ரேட்டில் வாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃபேமிலி தான், பட் ரொம்ப பெரிய ஃபேமிலியாக உள்ளவங்க, கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கலாம் வந்து பக்கத்தில் இந்த மாதிரி மீன்காரங்கெல்லாம் வந்து வாங்குவாங்க இல்லையா? ஸோ அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து எப்போ சீப்பாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம போய் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து சீப்பான ரேட்டில் கிடைக்கும். மீனும் வந்து நமக்கு வந்து நிறையா இருக்கும். நம்ம ஷேர் பண்ணியும் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இறால் வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பிரியாணி வந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இறால் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பெரிய இறால் வந்து கிடைக்கல, ரொம்ப வந்து ரேட் வந்து அதிகமாக சொன்னனால இந்த மாதிரி குட்டி குட்டி இறால் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி இறால் தான் வந்து பிடிக்கும் பெரிய இறாலை விட. ஸோ இதுவே வந்து நம்ம வந்து வாங்கியாச்சு. ஸோ இது இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் எடுத்து வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி கண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா முள்ளே வந்து இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது வந்து ரொம்ப வந்து பெஸ்ட்டான ஒரு மீன், சாஃப்டாகவும் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து வாங்கினதுலேயே இதில் வந்து ஒரே ஒரு மீன் தான் வந்து இருந்தது. இந்த மீன் வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மீனை வந்து நம்ம எடுத்துக்கலாம், இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சலாம் எல்லாமே எடுத்துகிட்டு இது மேலே வந்து ஒரு கருப்பு கலர் தோல் இருந்தது, அதை வந்து உரிச்சிட்டு சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான். அடுத்து இதுக்கு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணணும். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா வந்து மசாலாலாம் வந்து உள்ளே ஏறுறதுக்காக நல்லா வந்து கீரி வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை மசாலா வந்து ரெடி பண்ணி நல்லா வந்து மேரினேட் பண்ணிட்டேன்.
எப்போ இந்த மாதிரி பழையாறு வந்து போயிட்டு இந்த மாதிரி மொத்தமாக வந்து என்றைக்கு மீன் வாங்கிட்டு வராங்களோ அன்றைக்கி வந்து செம்ம ஃபுல் கட்டு கட்டணும். அப்போ தான் வந்து மனசு வந்து திருப்தியாக வந்து இருக்கும். ஸோ எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த மீன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணிடுச்சு. ஸோ இந்த மீனை வந்து அப்படியே போட்டு நான் மட்டுமே வந்து சூப்பராக மசாலா எல்லாமே போட்டு ஷாலோ ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 or 10 மினிட்ஸ்லேயே வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடும்.
இந்த மீன் வந்து
ஸோ இது வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டு சூப்பராக வந்து இந்த மீனை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எனக்கு என்னோடய சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டனால நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஜிம்மாங்கிறனால வந்து தொழுகணும். அதனால் சிம்பிளாக வந்து இன்றைக்கி வந்து இருந்த மீனை வச்சு ஃபிஷ் ஆனம், fish fry with white rice வந்து செஞ்சு சூப்பராக வந்து இன்றைக்கி லஞ்ச் வந்து ஜிம்மா தொழுதுட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோஸ் பார்த்துருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கிற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனில் வரும். டாடா, பாய்.